வணக்கம். ஜெயலலிதா பிறந்த நாளில் அதிமுகவின் முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலை வெளியிட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திட்டமிட்டிருக்கிறார். பிப்ரவரி 24ஆம் தேதி வேட்பாளர் பட்டியலை வெளியிடும் முன் தொகுதி பங்கீடு இறுதி செய்யப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தேர்தல் தேதியை அறிவிக்கும் முன்பாகவே தொகுதி பங்கீட்டை முடித்து முதற்கட்ட பட்டியலை அதிமுக வெளியிட திட்டமிட்டிருக்கிறது. திமுகவிற்கு முன்பாக AIADMK இந்த வேட்பாளர் பட்டியலை இந்த முறை வெளியிடும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் அவர்கள் தமிழகம் வருகை தர இருக்கக்கூடிய சூழலில் அதற்கு முன்பாக தொகுதி பங்கீட்டை இறுதி செய்து வேட்பாளர் பட்டியலை வெளியிடக்கூடிய பணிகளில் தற்பொழுது AIADMK ஈடுபட்டு வருகிறது. இன்னும் கூட்டணி கட்சிகளுடனான தொகுதி பங்கீட்டு பேச்சுவார்த்தை இன்னும் ஒரு சில தினங்களில் துவங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே பாஜகவுடன் தொகுதி பங்கீடு வந்து முடிந்திருக்கக்கூடிய சூழலில் எந்தெந்த தொகுதிகள் என்று அடையாளம் காணப்பட இருக்கிறது. அதற்கு பின்பு வேட்பாளரை வெளியிடுவதற்கும் திட்டமிடப்பட்டிருக்கிறது. அதே போன்று எடப்பாடி தொகுதியில் மீண்டும் இபிஎஸ் அவர்களும், அதே போன்று தொண்டாமுத்தூர் SP Velumani, Royapuram Jayakumar உள்ளிட்ட அந்த வேட்பாளர்கள் போட்டியிடக்கூடிய தொகுதிகள் தற்பொழுது இறுதியாகி இருப்பதாக அஇஅதிமுகவின் தலைமை கழகத்திலிருந்து செய்தியானது கிடைக்கப்பட்டிருக்கிறது.